ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம சாப்பாட்டோட சுவையை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு பொருளை சேர்ப்போம். அந்த பொருள் சுவையை மட்டும் அதிகப்படுத்தாமல் நம்மளோட ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்துதுன்னா சூப்பர் தானே? அந்த ஒரு பொருளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இஞ்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு நல்லா பசி எடுக்கணும் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு இஞ்சியில் 4 கல் போச்சு சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு நல்லா உமிழ்நீரை சுரக்க வச்சு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்லா ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் அப்படின்றவங்க ஓடி போய் ஒரு 7 அப் வாங்கி குடிப்பீங்க. அது இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் கூட சில பேர் வாங்கி குடிப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இஞ்சி டீ குடிக்கிறதுனால உங்களோட ஜீரணத்தை அதிகப்படுத்தி ஃபுட் பாய்சனிங் ஏற்படாமல் பார்த்துக்குது. நம்ம கடையில் அடிக்கடி வாங்கி குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்னால நம்ம வயிற்று பகுதியில் இருக்க தசைகள் வீக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம இஞ்சியை அடிக்கடி எடுக்கிறதுனால நம்மளோட வயிற்று பகுதியில் இருக்க தசைகளை எல்லாத்தையுமே வலுப்படுத்துதுங்க. இஞ்சி இடுப்பழகின்னு பாட்டு படம் எல்லாமே வந்திருக்கு. இஞ்சிக்கும் இடுப்புக்கும் என்ன சம்மந்தம்? சம்மந்தம் இருக்குங்க. இஞ்சியை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க மசில்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சி பாடி ஷேப்பாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சரால்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அடிக்கடி மூட்டு வலி இல்லை ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் மசில்ஸ்லாம் பயங்கரமாக பெயின் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் இஞ்சி டீ எடுத்துகிட்டு வரும்போது இந்த பெயினை நல்லாவே ரிலீஃப் பண்ணி கொடுக்குதுங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க இல்லை தசை வீக்கம் இருக்கிறவங்க நல்லெண்ணெயில் கொஞ்சம் இஞ்சியை போட்டு தடவிட்டு வரும்போது அந்த வீக்கத்தை குறைச்சி மூட்டு வலியையும் நமக்கு நல்லாவே குறைச்சி கொடுக்குதுங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே ஹையாக இருக்குங்க. நம்ம இஞ்சி டீ எடுத்துகிட்டு வரும்போது நம்மளோட நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் ஆக்கி பிரெயினை நல்லாவே ஆக்டிவாக வச்சுக்குது. இதில் பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அடிக்கடி ஏற்படுற ஞாபக மருதி பிரச்சனையை கம்மி பண்ணி மெமரி பவரை அதிகப்படுத்துது. நம்மளோட பாடி ஹீட்டு தான் நம்ம உடம்புல ஏற்படுற பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம். பாடி ஹீட் அதிகமாகிறதுனால பித்தம் அதிகமாகி அடிக்கடி தலைவலி வர்றது, வாந்தி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கோம். அதிக பித்தத்தினால ஏற்படக்கூடிய வாந்தி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இஞ்சியை எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே நமக்கு குறையுங்க. அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி வாமிட்டிங் சென்ஸால் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த இஞ்சியை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம். இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் நமக்கு ஏற்படாமல் பாதுகாக்குது. இந்த இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்கிறதுனால நம்மளோட ரத்த ஓட்டத்தை சீராக்குதுங்க. ரத்த ஓட்டம் சீராக இருந்தாவே நமக்கு அடிக்கடி ஏற்படுற ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்மியாகும். நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமானாவே ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது நம்மளோட ஹார்ட்டு தாங்க. இஞ்சியை எடுத்துகிட்டு வரும்போது கெட்ட கொழுப்பை நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்சுலின் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் நிறையவே இருக்குங்க. கல்லீரல், கணையம், மார்பகம், சிறுநீரகம், கர்ப்பப்பை கோளாறு இந்த மாதிரி கேன்சர் வகையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இஞ்சி எடுத்துக்கிறதுனால நமக்கு இன்சுலின் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குதுங்க. அதனால டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கிறதுனால கல்லீரல், மண்ணீரல், கணையம், மார்பகம், கர்ப்பப்பை இந்த மாதிரி வகையான கேன்சர்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுதுங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இஞ்சியை நம்ம இஞ்சி மிட்டாய் இல்லை இஞ்சி டீ இந்த மாதிரி வகையில் எடுத்துக்கலாம்.